சிம்மம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வலம் வரீங்க. ஆனால் நவகிரகங்களில் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கோபம் அப்படிங்கிறது தலைக்கு மேலே வரும். சொல்லப்போனோம் அப்படின்னா நிறைய பேர்கிட்ட கோபமான ஒரு முகத்தை மட்டும்தான் காட்டியிருப்பீங்க. ஏன்பா சிம்ம ராசிக்கு வந்துட்டு கோபம் பட மட்டும்தான் தெரியுமா, அவங்க மொரட்டுத்தனமான ஆட்களான்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. உள்ளுக்குள்ளே அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மென்மையான உள்ளம் படைத்தவங்க தான். ஆனால் தனக்குன்னு வந்துட்டு யாரும் இல்லை, தன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் கெடுக்கிற மாதிரி மற்றவங்க நடந்துக்கிறாங்க, தனக்கு துரோகம் மட்டுமே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது உண்மையான அன்பை இவங்க பார்க்குறத பார்க்காததுனால யாருமே இவங்க வந்துட்டு ஒட்டாமலே தள்ளி நிற்கிறாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதாவது தன்னுடைய பலவீனம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மென்மையான மனசு தான் அப்படிங்கிறத உணர்ந்ததுனால தான் என்னவோ தெரில, தன்னுடைய மென்மையான மனசை முடிஞ்ச அளவுக்கு அப்படியே மூடி வைக்கிறாங்க. மற்றவங்களுக்கு கரடு முரடான கரடு முரடான ஒரு ஆட்களாக்க ட்ரை தெரிய வைக்க ட்ரை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையாக உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருக்குமே உங்களை பற்றின தப்பான ஒரு அபிப்பிராயம் அப்படிங்கிறது வராது. தனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்க முதல் ஆட்களாக உங்ககிட்ட தான் வந்து நிற்பாங்க. அதை நீங்கள் சரி செஞ்சும் கொடுத்துருக்கீங்க. இப்போ வரைக்குமே யாருக்கிட்டேயும் எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்காம மற்றவங்களுடைய நலனுக்காக வாழக்கூடியவங்க இந்த சிம்மம் தான்.
இவ்வளவு நாளாக ஏதோ ஏனோ தானோன்னு வாழ்க்கையே அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்களா? யார்கிட்ட போயிட்டு ஒரு பத்து பைசா கேட்குறது, யாருக்கு தெரிய போகுது என்னுடைய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை. இப்படி வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் ஆயிரம் மனசில் இருந்தாலும் துளி அளவு அதை வெளியில் காட்டிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் தன்னுடைய தலையில் சுமந்துக்கிட்டு அப்படியே உறுதியாக நடைபோட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட சிம்மம் ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க. அதாவது இது தெய்வம் எடுத்த ஒரு முடிவுங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு விஷயத்தால் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. அதாவது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த மாத பலன்கள் அப்படிங்கிறதையும் சனி பெயர்ச்சி பலன்களும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னப்பா சொல்கிறதே, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்னு நடக்க போகுது, சனி பெயர்ச்சி தான் வரப்போகுது, அது எங்களுக்கு அஷ்டம சனி ஆச்சே, கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வரப்போகுது அப்படிங்கிறத ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சு பெருமையை பயந்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி எங்கள் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் எங்கள் வீட்டில் வந்துட்டு நல்லா பாய் போட்டு படுத்துக்கிட்டு எல்லா பிரச்சனையும் யோசித்து யோசிச்சு எங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. இதில் என்ன பெருசாக எங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் பயப்பட வேண்டாங்க. சொல்லப்போனால் இந்த சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்மம் ராசிக்கு முடிஞ்ச அளவுக்கு, அதாவது நூற்றுக்கு எழுபத்தி ஆறு சதவீதம் நல்லதொரு பலன்களை தான் கொடுக்க போகுது. அஷ்டம சனியாகவே இருந்தாலும் சிம்மம் ராசி பயப்பட வேண்டாம். ஏங்க அப்படின்னு இருக்குங்கல்ல, அதாவது நம்மம் செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். ஸோ சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஈயரம்பு கூட துரோகம் நினைக்காதவங்க. கஷ்டமோ நஷ்டமோ அது உங்களுடைய ஜாதகத்திலேயோ இல்லை தலையெழுத்தோ முன்னோர்கள் வினையோ இல்லை நீங்கள் முன் ஜென்மத்தில் என்ன செஞ்சீங்களோ அதற்கு தகுந்த பலன்களை தான் அப்படி இப்படி பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் சிம்மராசினுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இவங்களுடைய வாழ்க்கை நிலை இப்போ வரைக்கும் மற்றவங்களுக்கு கடுகளவும் துரோகம் நினைக்காதவங்க. இதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த பாதிப்பையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்திட்டீங்க அப்படின்னா சரி செஞ்சிடலாம். பகையாளி பயப்படலாம், பங்காளி ஏன் பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி சிம்மம் ராசிக்காரர்களே நீங்கள் வந்துட்டு சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அஷ்டம சனியாகவே இருந்தாலும் அதற்கு உங்கள் அதிர்ஷ்டம் தான் கிடைக்கும். ஓகேங்களா? வாழ்க்கை நிலையை வந்துட்டு என்றைக்குமே சிம்மம் வந்துட்டு போராடுற மாதிரி ஒரு நிலையில் எந்த ஒரு தெய்வங்களும் வைக்க மாட்டாங்க. சரி, ஓகேங்க. இன்றைக்கி நாம் ஆக்சுவலாக சிம்மம் ராசிக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எதுக்காக இந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் இந்த ஒரு மாதத்தில் நிறைய கிரக பெயர்ச்சி கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது கிரகங்கள் எல்லாம் அப்படியே ஒன்றோட ஒன்று கூடி போயிட்டு மீனராசியில் பெரியதொரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமான கிரகங்கள் எல்லாமே மீனம் ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் கூட போகுது. இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் மாசி பதினேழு சனிக்கிழமை கும்பலக்கணம் துருதியை திருதியில் பிறக்குது. இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அப்படி பார்த்தோம் அப்படின்னா சூரியன் கும்பம் ராசியில் இருக்கார், பதினஞ்சாம் தேதி மீனராசிக்கு வந்துடுறாரு. செவ்வாய் மிதுனம் ராசியில் இருக்கார், பலம் அடைஞ்சிட்டாரு. புதன் மீன ராசியில் இருக்கார், பதினெட்டாம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி கும்பம் ராசிக்கு போகிறாரு.
சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம், குரு ரிஷபராசியில் இருக்கார், சனி சிம் கும்பராசியில் இருக்கார். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு தொடங்க போகுது. அதோட ராகு மீனத்தில் இருக்கார், கேது கன்னியில் இருக்கார். இந்த ஒரு கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள், கிரகங்களுடைய வக்கரநிலை பரிவர்த்தனை யோகங்கள், கூட்டு கிரக சேர்க்கைகள், இது எல்லாம் சேர்ந்து பல அதிசயங்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நடத்தி காட்ட போகுது. சரி, உங்களுடைய ராசிக்கு அப்படி என்னது ஒரு அதிர்ஷ்டம், நாம் திட்டம் போட்டதெல்லாம் நடக்குமா நடக்காதா, அப்படியே பயங்கர சிந்தனையோடு இந்த ஒரு வீடியோவுக்கு நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வாக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சிம்மம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக கேட்டுக்கணும். ஏன்னா பெரும்பகுதி கிரகங்கள் அப்படிங்கிறது அஷ்டமத்தில் கூடுது. அதாவது அஷ்டம சனி வேற உங்களுக்கு இந்த மாத கடைசியில் வரப்போகுது. ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதம் தொடக்கத்துக்கு முன்னாடியே அஷ்டம சனி மார்ச் இருபத்தி ஒன்பதில் தான் ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போயே ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி அடி மேலே அடி தான் வாங்கிட்டு இருக்கேன். ரொம்ப கொடூரமாக இருக்கே, என்ன பண்ணுறது, வரதுக்கு முன்னாடியே எப்படி இருக்குன்னா வந்துட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களை நிறைய யோசிக்க வச்சுருக்கோம். பொதுவாகவே சிம்மம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் பயங்கரமான கர்வம் மிகுந்தவர்கள். எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் போகலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஆளுங்க. ஆனால் அவங்களையே இந்த மாதம் அப்படிங்கிறது யோசிக்க வச்சுருக்கோம். பிப்ரவரியும் சரி மார்ச்சும் சரி, இதுக்கு மேலே வரக்கூடிய அஷ்டம சனி காலகட்டமும் அப்படிங்கிறதும் சரி, ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறத உடைக்கிற மாதிரி ஆயிருக்கும். அதாவது நான் வந்து உங்களை அப்படியே நெகட்டிவாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, சில விஷயங்களை சொல்கிறேன், நிதானமாக கேட்டுக்கோங்க. அதன் பிறகு இதை அப்படியே எப்படி நன்மைகளாக மாற்றுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். எதனால் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மார்ச்சில் பெரும்பகுதி கிரகங்கள் அப்படிங்கிறது ராசிக்கு அஷ்டம வீட்டுக்கு வரப்போகுது. எல்லா கிரகங்களும் ராசிக்கு ஏழாவது வீட்டில் இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா கிளம்பி இப்போ சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது வீட்டில் சனியோட ஒன்று கூடியிருக்காரு, கண்டக சனி அதே இடத்துல சூரியன் இருக்கார். இந்த ரெண்டும் பகை கிரகங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது வீட்டில் சேரக்கூடாது. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் பதினஞ்சாம் தேதி மீனராசிக்கு அஷ்டமத்துக்கு போகிறாரு. அது வரைக்கும் சனியும் சூரியனும் சேர்ந்து தான் இருக்க போகிறாங்க. இது புது முயற்சி அப்படிங்கிறத தடை அப்படிங்கிறத கொடுத்துரும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம், காசே வராது. என்னடா ரொம்ப வறட்சியாக இருக்குது, நாட்டில் எவன்ட்டையுமே காசு இல்லையா, கடையை திறந்து வச்சுருக்கேன், ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது ஆகலை, வேலைக்கு போனாலும் சம்பளம் எப்போதுமே கரெக்டாக போட்டுருவாங்க, இப்போ என்னென்னு தெரில, அஞ்சாந்தேதி கொடுக்கக்கூடிய சம்பளம் பத்தாந்தேதி பதினஞ்சாந்தேதி இழுத்துக்கிட்டே கிடக்காங்க, காசே நாட்டில் புழங்கலையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். யாராவது ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா கூட நமக்கு அன்றாட செலவுக்கே காசு இல்லை, என்ன சம்பாதிக்கிறாங்க, எப்படி வீடு கட்டுறாங்க, இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு சிந்திக்க தோணும். ஆனால் சிம்மம் ராசிக்காரர்கள் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நேர்மையின் வழியில் போவாங்க, தர்மம் வழியில் பயணம் செய்கிறவங்க. அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்டா, பார்த்துருவோம்டா, உர்றா அப்படிங்கிற மாதிரி இருமாப்பு அப்படிங்கிறதும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதை விட்டுறாதீங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தில் உடல் சோர்வு, கழுத்து வலி, கை கால் வலி, கை கால் நடுக்கிறது இதெல்லாம் கொடுக்கும். சில பேருக்கு சர்க்கரை வியாதி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட கொடுத்துருக்கும். நமக்கு சுகரே இல்லை, எப்படி வந்துச்சுன்னு தெரில, திடீர்னு ஆள் இழைச்சி போயிட்டோம், சரி ஆஸ்பத்திரிக்கு போகலாம், பார்க்குறவங்களாம் இழைச்சி போயிட்டே இழைச்சி போயிட்டேன்னு கேட்குறாங்க. இது முதல்ல எப்போன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுகர் கூட வந்திருக்கும் சில பேருக்கு, என்னடா அது அப்படின்னு மாதிரி யோசிக்க வச்சுருக்கோம். கவலைப்படாதீங்க, இது எல்லாமே சரியாகும். வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமேல் இந்த ஒரு மாதத்தில் வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத வச்சு உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் இருக்கார். இது ஒரு நல்லதொரு மாற்றம். அதாவது உடல் சோர்வு அப்படிங்கிறத தவிர்த்துடுங்க. என்ன தான் நமக்கு உடம்புல பிரச்சனை இருந்தாலும் வழக்கமாக ஏழு மணிக்கு எந்திரிக்கிறியோ இல்லை ஏழு மணிக்கு எந்திரிக்கிறியோ ஒரு மணி லேட்டாக இருக்கும். ஏழு ஏழுக்கு எந்திரிக்கிறவங்க எந்திரிச்சிட்டு குளித்து முழுகிட்டு அன்றைய வேலையை போய் பார்த்துருங்க. முதல்ல வேலை என்ன தெரியுங்களா செய்யணும்? இந்த மாதிரியான சோதனையான காலகட்டத்தில் ராசி அதிபதி சூரிய வணக்கம் செய்யணும். அப்போது விடிய காலையில் எந்திரிச்சு குளிக்கணும். குளித்து முழுகிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வேலையை தொடங்குங்க. உங்களுக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்மளால் எல்லாம் முடியும். என்ன பெரிய கஷ்டம், ஆ நம்ம பார்க்காத கஷ்டமா, எவ்வளவோ பார்த்துட்டோம், இது என்ன அப்போ நம்ம ஏன் அப்படி சோர்ந்து படுத்திருக்கோம், எப்போதும் இப்படி இருக்க மாட்டோமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்கள் பேசுங்க. தானாகவே எல்லாமே சரியாக நடக்கும். அதே மாதிரி லாப வீட்டில் செவ்வாய் இருந்து அதற்குண்டான ஒரு உத்வேகம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் தான் நெருங்கிய நட்பு கிரகம். நீங்கள் சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு செவ்வாய் சாதகமாக இருக்கார் அப்படிங்கும்போது முயற்சியை நீங்கள் விட்டுறக்கூடாது. அதாவது நீங்கள் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற விஷயத்த கூட இறங்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா அழிச்சிடலாம். அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு நூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டோம், ஆஸ் ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படுங்க, பத்தாயிரத்துக்கு ஆசைப்படுங்க, அதை நோக்கி பயணம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட எண்ணம் பெருசாக இருக்கும்போது முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருக்கும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு காரியத்தில் கண்ணாயிருங்க. சிம்மம் ராசிக்காரர்கள் தங்களுடைய இயல்பு குணம் அப்படிங்கிற அந்த சிறு சிறு அப்படிங்கிறது, நான் பிடிச்ச முயலுக்கு மூன்று காலில் முப்பத்தாறு காலும்பாங்க. அந்த நான் சொல்கிறது தான் சரி, யாராக இருந்தாலும் என் பேச்சை தான் கேட்கணும், என்ன போயிட்டே இரு அப்படிங்கிற ஆளுங்க அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை செய்கிற ஆளுங்க சிம்மராசிக்காரர்கள்ட்ட வேலை செய்கிறதுக்கு கடந்த ஜென்மத்தில் ஏதோ பெரியதொரு பாவம் பண்ணியிருக்கணும், கடுக்கடுக்கடுக்கடும்பாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் சரி பரவாயில்ல வேலையை பாடுறா அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ஒரு நிமிஷம் அந்த கோபம் வரக்கூடிய நேரத்தில் அப்படியே இந்த உலகத்தையே புரண்டு எரிமலை வெடிக்கிற அளவுக்கு கோவப்பட்டு தேத்தி போக வேண்டியது. இதெல்லாம் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா பத்து காசு பெறாத விஷயத்தெல்லாம் கோவம் வரும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, பெரிய அளவில் சாதிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாத தொடக்கத்தில் அஷ்டமத்தில் புதன் நீசம் அடைஞ்சிருக்காரு மீனம் ராசியில்.
அதாவது ராசிக்கு தனம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, லாப வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அவர் கொஞ்சம் நீசம் அடைய போகிறாரு. அப்போது ஜான் ஏர்னா முலம் சறுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். குறிப்பாக மாமா மச்சான் வகையில் மனக்கசப்பு அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் ரொம்ப கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பெண் கொடுத்த இடத்துலையோ இல்லை பெண் இடத்த இடத்துலையோ இல்லை தாய் வழி சொந்தங்கள்கிட்டையோ கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வச்சுக்காதீங்க. வாங்கியிருந்தால் கொடுத்துருங்க, கொடுத்துருந்தா அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறது அப்படிங்கிறது தான் நல்லது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இருக்குது. பழைய தொழில் கொடுத்துட்டு புதிதாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கூட சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. இப்போது எந்த ஒரு முன்முயற்சி எதுவுமே எடுக்க வேண்டாம். செய்ய வேண்டிய வேலைகளில் அப்படி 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 அப்படியே அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருங்க. புதன் பதினெட்டாம் தேதி பின்னோக்கி கும்பம் ராசிக்கு போவார். கும்பம் ராசி அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீடு. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். திருமண தடை அப்படிங்கிறது நீங்கிடும். ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தில் திருமண தடை அப்படிங்கிறது நீங்கினாலும் கூட பின்னால் பிரச்சனை தான். ஏன்னா ஜென்மத்தில் கேது, அஷ்டமத்தில் ராகு அப்படிங்கிறவர் துரத்திக்கிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது கூடுமான வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போங்க. அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. கர்ம வினைப்படி வாழ்க்கையை நடத்தணும். கர்ம வினைனா என்ன ஜோசியர் அப்படின்னு கேட்கலாம். பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் யாரையும் போட்டியாக நினைக்கலாம், ஆனால் பொறாமப்படாதீங்க. இன்னொருத்தரை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. எப்போதுமே அந்த மாதிரியான ஆட்கள் தான் சிம்மராசிக்காரவங்க. அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நேராக கூப்பிட்டு ரெண்டு திட்டு திட்டினாலும் உள்ளே ஒன்று வச்சுக்காத ஒரு ஆளுங்க. இந்த வஞ்சம் வச்சுக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் செய்ய மாட்டீங்க. ஆக எந்த ஒரு சூழல்லையும் கைவிட்டுறாதீங்க. இன்னொருத்தவங்களை கெடுக்காமல் பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னாலே இந்த அஷ்டம சனியினுடைய காலகட்டத்தில் சனி பகவான் வாரி வாரி கொடுப்பாருங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கர்ம வினை அப்படிங்கிறதா சனி பார்ப்பார். கூடுமான வரைக்கும் செடிகளுக்கு மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுங்க. இது ரொம்ப ரொம்ப சனி பகவானுக்கு பிடிக்கும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. கருப்பு நிற ஆடை அணியுங்கள். காகத்துக்கு அன்னம் வையுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யணும். ஊனமுற்றவர்கள், கை கால் முடியாதவங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. கருப்பு நிற ஜீவராசிகள் இருக்கும், அதுக்கு உணவு கொடுங்க. ஒரு கருப்பு நிற பசுமாடாக இருக்கலாம், இல்லை கருப்பு நிற காகமாக இருக்கலாம், இல்லை கருப்பு நிற யானையாக இருக்கலாம். இல்லை உங்களால் முடிஞ்சதை கருப்பு நிற ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் உதவுகள் அப்படிங்கிறத கொடுங்க. அஷ்டம சனியும் எதிர்கொள்ளலாம். இப்போ அஷ்டமத்தில் குடியிருக்கிற எல்லா கிரகங்களையும் எதிர்கொள்ளலாம். உங்கள் போட்டிக்கு அப்புறம் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட போட்டியை கொடுத்து ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஜெயிக்கலாம், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதை விட முக்கியமான விஷயம், ஆக்சுவலாக சனி பகவான் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா கர்மகாரகன், தொழில்காரகன். அவர் இப்போது அஷ்டம சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியில் பொதுவாக ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா கூட காசு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, மாற்று பாலினம், இப்போ நீங்கள் ஆணாக இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் விஷயத்துலையும், பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள் விஷயத்துலையும் காசு விஷயத்தில் தான் கவனமாக இருக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத மொத்தமாக உடச்சி விட்ரும். நீங்கள் நம்பினவங்க எல்லாமே உங்களுக்கு பாடமாக அமைஞ்சிருவாங்க. இந்த ஞானம் பெறுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் ஒரு விஷயத்த முழுசாக நம்ப வச்சு நீ நம்பினது பொய் அப்படிங்கிற அளவுக்கு மாற்றி விட்ரும், சரிங்களா? அந்த மாதிரி மாற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் ரொம்ப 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 கவனமாக இருங்க. என்ன ஆனாலும் சரி தைரியமாக இருங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பாடங்கள் அப்படிங்க சொல்லித்தரோம், லேர்ன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க, சரிங்களா? சரி, ஓகே. இது சொன்ன பலன்கள் எல்லாமே முப்பது டு நாற்பது சதவீதம் தான். இதை தாண்டி சுய ஜாதக அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறது எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி சதவீதம் ரொம்ப அக்யூரஸியாக இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி சுய ஜாதக பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.